Hi friends, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு என்ன வீடியோனா, இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு நல்ல வீடியோ தான். என்ன வீடியோன்னு வச்சுக்கோங்க guys, நிறைய பேர் வந்து நீங்கள் youtuber ஆகணும், YouTube வீடியோஸ் கிரியேட்டர் ஆகணும், நிறையா அது மாதிரி நிறையா ஆசைப்பட்டிருப்பீங்க. youtuber ஆகணும்னா என்ன பண்ணணும்னு நிறைய பேருக்கு தெரியாதா இருக்கும். ஸோ அதான் கி வேறு என்னோட ஜெர்னியும் நான் கொஞ்சம் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன் guys. So நான் இந்த YouTubeல எப்படி வந்தேன், ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் நான் போட்டுட்ருக்கேன், ஸோ இது எல்லாமே நான் கொஞ்சம் ஷேர் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ பண்ணுறேங்க. ஸோ நிறைய பேருக்கு இந்த வீடியோ வந்து கொஞ்சம் ஒரு பண பயனுள்ள வீடியோவாக இருக்கும். ஏதோ இந்த மாதிரி பிகினிங் யூடியூபருக்கும் இந்த வீடியோ கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் கைஸ். ஸோ கைஸ், ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி நான் ஒன்று சொல்கிறேன் கைஸ். ஸோ நம்ம இதை பிகினிங் யூடியூபராக நீங்கள் ஆகணும்னு நிறைய பேர் ஆசைப்பட்டிருப்பீங்க, நிறைய பேர் ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்க, நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்கீங்க. ஸோ நீங்கள் அதை யூடியூபராக ஆகணும், எதுக்கு ஆகணும் ப்ளீஸ் எனக்கு ஒரு சின்ன கமெண்ட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ எல்லோரும் ஏன்னா அழகழ எல்லாருக்குமே தனித்தனி ஒப்பீனியன்ஸ் இருக்கும். அதனால் நீங்கள் அந்த ஒப்பீனியன்ஸ் எனக்கு ஷேர் பண்ணால் எனக்கு கொஞ்சம் பயனுள்ள இருக்கும். ஸோ நான் எதுக்கு YouTube ஆரம்பித்தேன் அந்த ஸ்டோரி நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேங்க. ஸோ அதேமாதிரி உங்களுக்குள்ள ஸ்டோரி ஷேர் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். சரி, கீழே கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ப்ளீஸ் ஒரு பத்து பதினஞ்சு பேராவது கமெண்ட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். கி எதுக்கு சார் நீங்கள் youtuber ஆகணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னுட்டு. ஸோ கைஸ், நான் சொல் நான் ஆரம்பிக்கிறேன் கி நான் எதுக்கு youtuber ஆகணும்னா வச்சுக்கோங்க, சீரியஸ் சொல்கிறேன். ஸோ நான் வந்து அஸ் அ ஒரு கம்ப்யூட்டர் ஹார்ட்வேர் இன்ஜினியர் தான். ஸோ எனக்கு வந்து YouTube பற்றி நான் ஃபஸ்ட்டே எனக்கு தெரியும் கைஸ். ஸோ இந்த மாதிரி ஏர்ன் பண்ணுறது இது எல்லாமே எனக்கு ஆல்ரெடி ஃபஸ்ட்டு எனக்கு தெரியும். ஸோ நிறைய என் கலீக் கூட அந்த டைமில் வந்து YouTubeல இருந்தாங்க. ஸோ அவங்களாம் சொல்லுவாங்க. ஸோ நம்மளுக்கு வந்து அந்த டைமிங் எனக்கு வந்து அந்த டைம்லாம் செட் ஆகல கைஸ், கிடைக்கல. கி நம்ம ஹார்ட்வேர்க்குள்ளே அந்த மாதிரி போடுவோம் அப்படி இப்படின்ட்டு. ஸோ அதை அந்த கொரோனாக்கு முன்னாடி சார் கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் டிப்ரெஷனில் நான் கொஞ்சம் போயிட்டேங்க. ஸோ அந்த டைமில் தான் எனக்கு வந்து கொஞ்சம் அதுலேருந்து வெளியே வர்றதுக்காண்டி கொஞ்சம் அப்போ நான் வந்து ட்ராவல் ரொம்ப நல்லா பண்ணுவேன். எனக்கு வந்து இந்த இப்போ நம்ம எங்கள் ஆஃபீஸில் வந்து எங்களுக்கு வந்து பூனாக்கு வேலைக்கு விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ பூனா வந்து நான் வந்து அதான் ட்ரெயினில் போக மாட்டேன், ட்ராவல் பண்ணுவேன். எனக்கு வந்து பஸ் ட்ராவல் இந்த மாதிரி லாங்காக நம்ம கொஞ்சம் இழுத்து கூட்டு போகிற மாதிரி அந்த மாதிரி எனக்கு ட்ராவல் பண்ணது வந்து ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி ஃபுட்டு நம்மளுக்கு வந்து எங்கே இந்த எனக்கு அந்த எங்கே சூப்பராக இருந்தால் அந்த ஃபுட்டு இருக்கும், அந்த மாதிரி தேடி போய் நான் சாப்பிட்ற ஒரு ஃபுட்டி தானா. ஸோ அதனால எனக்கு அந்த இதெல்லாம் ரொம்ப பிடிக்குங்கும் போது ஸோ அந்த டைமு தான் எனக்கு ஒரு ஃப்ரெண்டு வந்து நீங்கள் நான் அவங்கள்ட்ட சொல்லுவேன். ஸோ நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தன் க்ரீ வைப்ஸ்னு ஒரு பையன், எனக்கு வந்து உண்மையாக சொல்ல போனால் அவன் வீடியோஸ் வந்து ஸ்டார்டிங்கில் நான் பார்க்குறேன். அவன் மும்பைலேருந்து சென்னை போய் ஒரு பிரியாணிக்குள்ளது வந்து ஒரு வீடியோ போடுறான், மேக் பண்ணி போடுறான். ஸோ அந்த டைமில் இருந்தால் சரி நம்மளும் என்ன ஒரு ஒரு YouTube ஸ்டார்ட் பண்ணுவோமே அப்படின்னா நான் வந்து இதில் வந்து சம்பாதிக்கணும்னு ஆசைப்படல. ஸோ நம்ம வந்து இது மாதிரி சுற்றலாமே, நம்மளுக்கு ஒரு காரணம் கிடைக்குமே இது youtuber அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஆரம்பித்தேன். ஸோ நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் என் வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் ஊருக்கு போயிருப்பேன், மும்பை டு திருநெல்வேலி அந்த மாதிரி ஒரு ட்ரெயின் விளாக் தான் போட்டேன். உண்மையாக சொல்கிறேன், ஒரு ஆத்மார்த்தமாக ஒரு நல்ல ஒரு அந்த அந்த நம்ம ட்ராவல் பண்ண அந்த கொடுக்குற அந்த இது அந்த பேசுகிற விதங்கள் அது எல்லாமே எனக்கு ஒரு கொஞ்சம் போல்டாச்சு. ஸோ இது எனக்கு என்ன கொடுத்துச்சுங்களா சீரியஸாக சொல்கிறேன், இது வந்து எனக்கு ஒரு பெனிஃபிட் நான் சொல்கிறேன்.
ஸோ எனக்கு அந்த YouTubeல இருக்கும்போது அந்த பேச்சுகள் இந்த இந்த மாதிரி தைரியமான பேசுகிறது, கொஞ்சம் வார்த்தைகள் வந்து நம்ம வந்து ஹிந்தி வந்து கொஞ்சம் நான் எனக்கு வந்து ஹிந்தி சேனல் ஒன்று இருக்குது. ஸோ அதே மாதிரி அந்த ஹிந்தி வார்த்தைகள் வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப நல்லா வராது. ஸோ அந்த வார்த்தைகள் இது எல்லாமே எனக்கு கற்றுக்கிடக்கு வந்து சீரியஸ் சொல்கிறேன், youtuber வந்து எனக்கு YouTube வந்து எனக்கு ஒரு அதோட அதில் ஒரு குருவாகவே இருந்து எனக்கு உண்மையில பார்த்துக்கிட்டுன்னு நான் சொல்லுவேங்க. ஸோ அதனால் நான் வந்து நிறைய கற்றுக்கிட்டேன்னு தான் நான் சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி தான் நமக்கு ஒரு YouTube வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணிச்சு. ஸோ அந்த வீடியோவில் வந்து நான் ஒரு சிக்கனுக்குள்ள வீடியோ போட்டேன். ஸோ அந்த மாதிரி பார்த்து என்ன மாதிரி என்ன பார்த்து நிறைய பேர் யூடியூபராக கூட ஆயிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நான் சீரியஸாக என்ன சொல்லுவேன்னா, அவங்கள்ட்ட நான் ஒரே தான் சொல்லுவேன், நீங்கள் YouTube நான் என் என்னை பார்த்து youtuber ஆனால் அவங்களுக்கு சொல்கிறேங்க. ஸோ அவங்கள்ட்ட நான் என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் வீடியோ வந்து அதை ஹெர்னிங் பண்ணணும்னு சொல்லிட்டு போடாதுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதை செய்யுங்க. ஏன்னா பிடிச்சது செய்யும் போது தான் காய்ஸ் உண்மையில சொல்கிறேன். ஸோ அதோட பலன் வந்து நம்மளுக்கு இன்னைக்குல நாளைக்கு கிடைக்கும். அதுதான் நான் நம்புவேன். நிறைய பேர் என்ன நினைக்கிறேன், நீ என்னடா YouTube வச்சிருக்கிற, அது வச்சிருக்க, வேலை பார்க்குற, சம்பாரிச்சிருக்கிற. சீரியஸாக சொல்கிறேங்க, என் சேனல் வந்து மானிட்டேஷன் மானிட்டேஷன் இன்னும் ஆனது கிடையாது, ஆளை நான் அது உங்களை இப்போ சொல்கிறேன். இந்த எம்கே ஜனனி வந்து இன்னும் மானிட்டேஷன் ஆகலை. ஏன்னா அதோட ஜெர்னி நீங்கள் சொல்ல போனால் எங்களை ஒரு மூணு வருஷம் ஜெர்னி நான் பண்ணிட்டேன். ஆனாலும் இன்னும் வரைக்கும் ஏன்டா மானிட்டேஷன் ஆகலைன்னு அது ஸ்டடி பண்ணும்போது தான் எனக்கு தெரியுது காய்ஸ். என்ன ஆச்சுன்னா, நான் பண்ண பெரிய மிஸ்டேக் ஒன்று என்னன்னா காய்ஸ், நான் வீடியோ வந்து கண்டினியூ போட மாட்டேன் காய்ஸ். நம்ம பண்ணுற விதம் என்ன தெரியுமா காய்ஸ், சீரியஸ் சொல்கிறேன். YouTubeல நீங்கள் வர்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது யூடியூபராக ஆகணும், அதில் ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் என்னென்னா ஒரு டார்கெட் வச்சுக்கணும். இந்த டைமில் நம்ம இந்தந்த வீடியோ இந்தந்த டைமுக்கு நம்ம ரிலீஸ் பண்ணுவோம். இதை நீங்கள் டார்கெட் வச்சு நீங்கள் பண்ணாதான் அதில் YouTubeல வந்து ஏர்ன் பண்ண முடியும். சரி, நம்ம ஒரு பேஷனாக வச்சுருக்கோம், சரி சும்மா நம்ம எடுக்கிற வீடியோஸை போடணும்னு நினச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கும் உங்களுக்கு சூப்பரான ஒரு YouTube இதுதான். என்னைக்கா ஒரு நாள் உங்களோட வீடியோ கிளிக் ஆகிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அது வேறு லெவலாக போகும். அதனாலே சப்ஸ்கிரைப் வந்து கூட கூட சான்சஸ் நிறையா இருக்குது. ஸோ அந்த மாதிரி தான் நான் வந்து நிறைய வீடியோஸ் போட்டிருப்பேன். ஒன்று வந்து நம்ம விஜய்க்குள்ள ஒரு மன்றம் ஓப்பனிங்க்கு வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது எனக்கு ஒரு எட்டாயிரம் வியூஸ் போ போச்சு guys. அதுக்கப்புறம் நான் வந்து சும்மா சர்வா ஒரு வீட்டில் வந்து நம்ம நடக்கிற ஒரு ஏசி ஃபிட்டிங் பண்ணேன். அந்த வீடியோ எனக்கு ரொம்ப நல்லா ரீச் கொடுத்துச்சு. ஒரு பத்தாயிரம் வியூஸ் எனக்கு போச்சுச்சு. அதனால தான் கொஞ்சம் இந்த இதிலே வந்து எனக்கு வந்து ஒரு மூவாயிரத்தி ஐநூறு வாட்ச் அவர் வந்துருச்சு. இந்த மூவாயிரத்தி ஐநூறு வாட்ச் அவர் வந்த பிறகு இருக்குல்ல guys, நான் பட்ட சந்தோஷம் எனக்கு வேறு லெவலு. அதுக்கப்புறம் தான் இந்த வீடியோ பண்ணதுக்கே ஆரம்பித்தேன். என்ன ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன் guys, நான் அந்த மூவாயிரத்தி ஐநூறு வீடியோ வாட்சர் கொண்டு வந்துட்டேன்ல, அதுக்கப்புறம் வந்து என்ன ஆயிட்டுன்னா, இந்த YouTubeஓட ஒரு அல்க அவங்களோட பாலிசி ஒன்று இருக்கும் guys. என்னென்னு வச்சுக்கோங்களேன், நீங்களே உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், thousand subscribe four hour watch hour. இது வந்து நீங்கள் three fif three sixty five டேஸில் வந்து கம்ப்ளீட் பண்ணணும். ஸோ த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸில் நம்ம வந்து இதை கம்ப்ளீட் பண்ணல guys. So இந்த வ மூணு வருஷம் ஆயிடுச்சு. ஸோ அந்த வருஷம் வருஷம் வர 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 இந்த வாட்ச் அவர் கூட கூடுன உடனே இப்போ வருஷங்கள் கம்மியாக ஆரம்பிச்சிட்டு, ஏன்னா நமக்கு வியூஸ் போக மாட்டேங்குது, வாட்ச் அவர் கூட மாட்டேங்குது. ஸோ கூடாதனால நம்மளோட வாட்ச் அவர் எல்லாமே கம்மியாக ஆரம்பிச்சோடனே அப்படியே சொல்லுவாங்களா, என்ன சொல்லுவாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ண விதம் இந்த வருஷம் ஒரு மூணு வருஷத்துல நம்ம ஜெர்னியை வந்து நம்ம இப்போ ஒரு ரெண்டு மாதத்தில் முடிக்க போகும்போது இந்த டைம் இந்த மாதிரி வருதேடா அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப மனசு இதாயிடுச்சு. இதில் என்னென்ன சொல்லுவேன்னா, எங்களுக்கு ரொம்ப வீக்கானவங்க, இந்த கொஞ்சம் இதாக இருக்கணும் மனசு இவங்களெல்லாம் உண்மையாக சீரியஸாக தாங்க முடியாது சீரியஸ். ஏன்னா டெய்லி நம்ம வந்து அதுக்காண்டி தூங்காமல் வீடியோஸ் கண்டினியூவாக கஷ்டப்பட்டு வீடியோஸ் பண்ணுவாங்க. சில வீடியோஸ்லாம் நான்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணிருக்கேன். நான் ஒரு லாஸ்ட் டைம் ஒரு வீடியோ போட்டேன், இங்கே நம்ம அவுரங்காபாத்துக்குள்ளே போட்டாங்க. சீரியஸ் சொல்கிறேன், நான் நிறைய செலவு பண்ணி நிறைய ஒரு பைக் ட்ராவல் பண்ணி அந்த வீடியோத்தில் அந்த எல்லோரும் கேவ்ஸை நல்லா அழகாக காட்டியிருப்பேன். ஆனால் எனக்கு நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த வீடியோஸ் வந்து எனக்கு மிஞ்சி மிஞ்சி போன ஒரு தௌசண்ட் வியூஸ் தான் போயிருக்கும். அவ்வளோ எனக்கு ஒரு ம டிசப்பாயின்மெண்ட் ஆகிடுச்சு, என்னடா நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு போனோம். ஆனால் என்ன, நம்ம சரி நம்மளுக்காண்டி போனோமே, நம்ம ஒரு திருப்தியாக பண்ண பார்த்தோமே வந்தோமேன்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷ திருப்தி இருந்துச்சு. ஆனால் என்ன வியூஸ் போக ரொம்ப கொஞ்சம் பெயின் ஆன மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு நாள் ஏசி வீட்டில் சும்மா தான் மாட்டினேன். ஏன் நான் அன்றைக்கி சொல்லப்போனால் வச்சுக்கோங்களேன், எனக்கு வந்து எனக்கு கொஞ்சம் ஃபீவர் வேறு இருந்துச்சு. நான் ஆஃப் டே எடுத்து வீட்டுக்கு வந்துட்டேன். ஸோ என் ஒய்ஃப் தான் சொன்னாங்க, நீங்கள் சும்மா அந்த வீட்டில் இருக்கிற அந்த ஏசி மாட்டுறாங்களா அதை வீடியோ எடுத்து போட வேண்டியதுதானே. சும்மா தாங்க சீரியஸாக எடுத்து போட்டேன். எனக்கு அதில் வந்து ஒரு செலவுமே கிடையாது. அது எப்படி ஃபிட் பண்ணுறாங்க, என்ன பண்ணுறாங்க, அதோட என்ன இது இருக்குன்னு சொல்லி தான் நான் போட்டேன். சீரியஸாக சொல்கிறேன், அது நல்லா ரீச் ஆச்சு. ஸோ இதெல்லாம் நான் என்ன சொல்ல வரேன்னா திரும்ப நீங்கள் வந்து <clears throat> நிறையா வந்து YouTube ல வந்து நம்ம வந்து இவ்வளோ பணத்தை நம்ம போடுவோம். நான் அது அவங்களுக்கு தான் சொல்கிறேங்க, சரி நிறைய பணத்தை போட்டு நம்ம செலவு பண்ணி இந்த மாதிரி வீடியோஸ் எடுப்போம், அந்த மாதிரி பண்ணுவோம், அது நம்மளுக்கு ரொம்ப நல்லா ரீச் கொடுக்கும், நல்லா ஹை லெவல் ரீச். ஸோ அந்த மாதிரி நினச்சிட்டு நீங்கள் YouTube வராதுங்க. சீரியஸாக சொல்கிறேன், அந்த மாதிரி நினச்சிட்டு நீங்கள் சிம்பிள், நீங்கள் என்ன பண்ணுறீங்க அந்த மாதிரி ஒரு வீடியோஸ் எடுத்து போடுங்க, அது கூட நல்ல ரீச் ஆகும். ஆனால் அந்த குவாலிட்டின்னு சொல்லுவாங்க guys, நீங்கள் சீரியஸாக ஒரு நல்ல மொபைல் வாங்கிங்க, நல்ல குவாலிட்டி எடுத்து போடுங்க. ஏன் இதை நான் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நீங்கள் ஒரு பெரிய பெரிய youtuber எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கூட வந்து இந்த ஸ்டார்டிங் வந்து YouTube ல இருந்து ஏர்ன் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க வரவே இல்லை உள்ள. இப்போ நீங்கள் இர்ஃபான் ப்ரோ எடுத்துக்காங்க, இது இது ம நம்ம மதன் கௌரி ப்ரோ, வேறு அதே மாதிரி இவங்க நம்ம டிடிஎஃப், இவங்க எல்லாருக்குள்ள நீங்கள் அவங்க பின்னால் ஃபஸ்ட்டுக்குள்ள வீடியோ ஓல்டு வீடியோஸ்லாம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியுங்க. அவங்க வந்து அதில் வந்து என்ன சொல்ல போனால் வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து ஏர்ன் பண்ணி இதில் தான் நம்ம சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க யாருமே வந்தது கிடையாதுங்க. நீங்கள் இர்ஃபான் ப்ரோ பார்த்தீங்கன்னா அவரோட அந்த ஸ்டா ஸ்டார்டிங் வீடியோ நான் பார்த்துருக்கேன். ஒரு பர்கரில் இங்கே மாலில் போய் பர்கர் எடுப்பார். அவர் கேமராலாம் அப்படியே ஒரு மாதிரி இது நம்ம நம்மளுக்கு நம்ம சின்ன வயசில் வச்சிருப்போம் அந்த மாதிரி கேமரா தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த இதில் தான் அவர் வீடியோ எடுத்து YouTube ல போட்டு இப்போ அதை பெரிய ஸ்டாராகவே ஆகிட்டார். ஸோ அவரு கூட நினச்சி பார்த்துருக்க மாட்டாருக்கு நம்ம YouTube ல இப்படி ஒரு ஸ்டார் ஆகும் அப்படின்ட்டு. இது உண்மைதான் guys, இது உண்மை கூட இருக்கலாம். ஏன்னா இர்ஃபான் ப்ரோ நினச்சிருப்பாராக்கி நம்ம இவ்வளோ பெரிய YouTube ல ஒரு ஸ்டார் ஆகும் அப்படின்ட்டு. இல்லை சார், நம்ம சும்மா நம்மளோட ஒரு பேஷன், நம்மளுக்கு இது எடுத்து போடுவோம், இது பார்ப்பாங்களா பார்க்கலையா அது வேற விஷயம், எடுப்போம். அந் இன்னொன்று சொல்லுவாங்க, நீங்கள் வந்து இது முடியாதுன்னு நினைக்காதுங்க. சரி சொல்ல என்னாலே நான் நினச்சிருக்கேன் நிறைய வாட்டி, இது நம்மளால முடியாது அந்த மாதிரி நினைக்காங்க. என்ன தோணுதோ செய்யுங்க, ஆனால் நல்லது செய்யுங்க. பஸ் அதான் நான் சொல்லுவேன், என்ன தோணுதோ செய்யுங்க, நல்லது செய்யுங்க அப்படின்னு சொல்லுவேன். அது எடுத்து நீங்கள் அதை ஒரு வீடியோவை நீங்கள் எடுத்து நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு அது தெரியும். சீரியஸ் சொல்கிறேன், அதோட அந்த சொல்லுவாங்களா நம்மளா இது அப்படி ஒரு சீரியஸாக ஒரு பேரா ஒரு இது வருங்க. சீரியஸ் சொல்கிறேன், அது எப்படி சொல்லணும்னு தெரியல. அது நம்மளா அப்படி அடுத்தவங்களை காட்டினா வச்சுக்கோங்களேன். சில சில வீடியோக்களை வந்து நானே எடிட் பண்ணி நான் போட்டிருப்பேன். ஆனால் எனக்கு என்ன தெரியுமா தோணுக்கி, ஏய் என்னடா இப்படி நம்ம பேசியிருக்கோமே, இது நல்லா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய வீடியோஸ் பண்ணியிருக்கேன் அது மாதிரி. ஸோ அந்த வீடியோஸ் வந்து ஆனால் என் ஃப்ரெண்ட்ஸு நிறைய பார்க்குறவங்க, ஏய் நல்லா தான்டா இருக்குது, அப்படிலாம் ஒன்றுமே இல்லைடா அப்படின்னு. ஆனால் நம்மளுக்கு என்னடா ஏய் நம்ம இது பண்ணது நல்லாவே இல்லைடா அப்படின்னு நம்மளுக்கு தோணும். ஆனால் சிலவங்க அது பிடிச்சிக்கணும், வேறு வேறு வெளியே வேறவங்களுக்கு பிடிக்கும். ஸோ அதனால நம்மளுக்கு இது நல்லது இல்லை, இது நல்லா கெட்டது இல்லை அப்படிலாம் இல்லை, எடுங்க போடுங்க. அதில் உங்களுக்கு இதுலேயே YouTubeலேயே அவங்க சொல்லிடுவாங்க, பாய் இந்த இந்த கண்டென்ட் இது சரியில்லை, இது இது இல்லைன்னு, அதுக்கப்புறம் டிலீட் பண்ணிட்டு போங்க. ஸோ ஆனால் நீங்கள் எடுக்கிறத வந்து முழு மனசோட எடுங்க. நான் அதான் சொல்லுவேன், உங்களுக்கு ஒரு பிடிச்சிருந்தா அது முழு மனசை பிளாகாக அது நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறீங்களா, நல்லா திறந்து வாய் திறந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க. அதுதான் நான் சொல்லுவேன். வேற இன்னொன்று நம்ம என்ன தெரியுமா நினைக்கிறோம், வந்தோடனே YouTubeல வந்தோடனே ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்துட்டு நாலாயிரம் வாட்ச் ஒரு போயிடுச்சு, அடுத்த நாள்லேருந்து நமக்கு டாலர் வர ஆரம்பிச்சிடும் இப்படி நினைக்கிறதும் தப்பு கைஸ். ஏன்னு வச்சுக்காங்களா, நிறைய பேர் இருக்காங்க, சிஸ்டர்ஸ் பிரதர்ஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு நாலாயிரம் வாட்ச் ஒரு போன பிறகும் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் ஆன பிறகு கூட அவங்க மானிட்டேஷன் பண்ண பிறகு கூட அவங்களுக்கு டாலர் வர கிடையாது கிடையாது. ஒரு டாலர் ஐம்பது பைசா டாலர் எனக்கு வந்திருக்கு. சொல்லுவாங்களா ஒரு டாலர் ஐம்பது பைசா அந்த மாதிரி டாலர்ஸ் இந்த மாதிரி தான் கைஸ் வரும். நீங்கள் அந்த படிப்படியாக சொல்லுவாங்களா, ஒரு ஒரு சொட்டு தண்ணி சொல்லுவாங்க, அந்த ஒரு சட் சொட்டு தண்ணி நீங்கள் அந்த இதை பிடிச்சி அதுக்கப்புறம் ஒரு சொம்பு தண்ணி குடிக்கிறீங்க தெரியுமா, அந்த குடிக்கு அந்த சொட்டு விழும்போது உங்களுக்கு என்ன தெரியுமா, என்னடா இது சொட்டு சொட்டா விழுந்து என்னைக்கு அந்த நாலு நாள் கழிச்சு வாங்க ஒரு சொம்பு நிறைய தண்ணி இருக்கும், அதை குடிச்ச பிறகு ஒரு ஆனந்தம் வரும் தெரியுமா, அந்த ஆனந்தம் கண்டிப்பாக கிடைக்கும் கைஸ் இந்த YouTubeல. அது ஒன்று நான் சொல்லுவேன். அதே மாதிரி என்னென்ன வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து இப்போ பத்து டாலர் ஆயிடுச்சு, நாளைக்கே போய் பேங்க்ல போய் விட்ரால் பண்ணும் முடியாது. அதுக்கும் YouTube ஒரு அவங்களுக்குள்ள ஒரு பாலிசி வச்சிருக்காங்க, நீங்கள் ஹண்ட்ரட் டாலர் ஆன பிறகு தான் நீங்கள் அந்த பைசாவே விட்ரால் பண்ண முடியும், அந்த ஹண்ட்ரட் டாலரை. அதுக்கு அதில் அதில் அந்த அந்த அதுக்கும் நீங்கள் நிறைய வந்து உங்களுக்கு வந்து டாக்குமெண்ட் அது இது அட்ரஸ் எல்லாமே கொடுக்கணும். அதெல்லாம் நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ இது வந்து நீங்கள் அதை பிகினிங்காக வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நான் என்ன சொல்லுவேன்னா ஒரு பெரிய பிரம்மாண்டமாக இருக்குன்னு நினச்சி வராதுங்க. பிடிச்சிருக்கு எனக்கு போடணும் வீடியோ, என்ன என் டேலண்ட்டை நான் இதில் வெளிப்படுத்தணும், நாலு பேருக்கு காட்டணும் அப்படி நினைக்கிறவங்க சீரியஸாக சொல்கிறேன், YouTube வாங்க. அது சக்ஸஸ் ஆவீங்களா இல்லையான்னு அது உங்கள் கையில் தான் இருக்குது. அது நீங்கள் கொடுக்குற முயற்சி அதில் தான் இருக்குது கைஸ். உண்மையாக சொல்கிறேன், விடாமுயற்சி சொல்லுவாங்க தெரியுமா, விஸ்வரூப வெற்றி தான் கைஸ். விடாமுயற்சி பண்ணீங்கன்னா விஸ்வரூப வெற்றி தான். ஸோ இந்த வீடியோவில் நான் இதான் என்னோட ஜெர்னி நான் உங்களுக்கு சொல்ல ஆசைப்பட்டேன். ஸோ நான் எப்படி இந்த YouTubeல வந்தேன். ஸோ நிறைய பேர் கேட்டிருக்கீங்க என்னைக்கு மானிட்டேஷன் ஆகும், என்ன என்னைக்கு பணம் வரும். கண்டிப்பாக சொல்கிறேன் கைஸ், எனக்கு என்னைக்கு பணம் வருதோ நான் கண்டிப்பாக உங்கள்கிட்ட தான் ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுவேன். பணம் வருதோ இல்லையோ கைஸ், சீரியஸாக இந்த லைஃப் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த YouTubeல எனக்கு இவ்வளோ இவ்வளோ ஒரு மூவாயிரத்தி ஐநூறு ஃபேமிலி எனக்கு கிடச்சிருக்கீங்க. நிறைய பேர் என்ன கேப் என்ன கே பேசுவாங்க, சொல்லுவாங்க, ஏய் நல்லா பண்ணியிருக்கீங்க, நீங்கள் என்ன போனீங்க கணபதி பார்க்க போனீங்க, அது எடுத்து இந்த வீடியோ எடுத்தேன்னு. உண்மை சொல்ல அது கேட்கும்போது எனக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. சீரியஸாக சொல்கிறேன், சரி நம்மளே நாலு பேர் பார்க்குறாங்களே அப்படின்னுட்டு உண்மையில அது ஒரு நல்ல சந்தோஷமா இருக்கும் guys. நீங்களும் youtuber ஆங்க, பண்ணுங்க கைஸ். உண்மையாக சொல்கிறேன், ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும். நம்மளை வந்து நாலு பேர் பேசுகிறதே ரொம்ப நல்லா தானே இருக்கும். அது அது ஒரு நல்லா தான் இருக்கும் சீரியஸ் சொல்கிறேன். அதுமாதிரி நாலு பேருக்கு நம்ம உதவுறது இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ நம்ம வீடியோஸில் இன்னும் நிறைய நான் அந்த மாதிரி உதவுறது நான் பண்ணிட்டு இருந்தேன். நான் ஆல்ரெடி நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். வீடியோ சொல்லணும்னு அவசியம் கிடையாது. நான் நிறைய பேருக்கு நிறையா செஞ்சிடும் இருக்கேன், உதவி செய்யவும் செஞ்சிட்ருக்கோம். நாங்களும் ஒரு ஆர்கனைஸ் மாதிரி ஃப்ரெண்ட்ஸ்லாம் பண்ணிட்டு தான் இருக்கோம். எங்கள் ஆஃபீஸ் மூலமாக நாங்கள் நிறைய பண்ணுறோங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் சோஷியல் மீடியாவில் வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாலு பேர்கிட்ட பழகும் போது, நாலு பேரை நீங்கள் தெரிஞ்சுக்கிடும் போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே அந்த சொல்லுவாங்க தெரியுமா, அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், ஒரு பாசம், அந்த இது எல்லாமே வந்துருங்க. அது நான் இந்த YouTubeல நிறைய உணர்ந்திருக்கேன். ஸோ அதெல்லாம் ஷேர் பண்ணணும்னு சொல்லி தான் இந்த வீடியோ நான் பண்ணுறேன். ஸோ வாங்க, நீங்களும் இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு ஒரு நாள் சக்ஸஸ் ஆவீங்க. ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் நான் வந்து YouTube பற்றி ஒரு ரெண்டு வீடியோ போடுவேங்க. இதில் எப்படி ஏர்ன் பண்ணுறது, இந்த வீடியோஸ் எப்படி நம்ம இது பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் உங்களது வீடியோ உங்கள் மகேஷ். பாய்.